வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் சொரக்காய் வச்சு சொரக்காய் குருமா எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். எட்டு வரமிளகாய் எடுத்துக்கலாம், ஒரு ஸ்பூன் கசகசா எடுத்துக்கலாம், ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு எடுத்துக்கலாம், ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கலாம், ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துக்கலாம், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம், ரெண்டு ஸ்பூன் மல்லி எடுத்துக்கலாம், கா மூடி தேங்காய் எடுத்துக்கலாம், கா கிலோ சொரக்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம், ரெண்டு சின்ன தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வானலில் நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். வீடியோட ஸ்டார்டிங்லேயே மசாலா ஐட்டம் எல்லாமே காட்டும்போது எவ்வளோ எவ்வளோ போட்டோங்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே சொல்லியிருந்தேன். டவுட்டாக இருந்தால் அதில் செக் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட கா மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ தேங்காய் எல்லாமே நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அதை ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்ததுக்கு பின்னால் நம்மளுக்கு ஓரளவு கொர கொரப்பாக இருக்கனால அது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னால் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூட சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காய தக்காளி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னால் அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மல் போனதுக்கு பின்னால் நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை அது கூட சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது கூட நம்ம மிக்சியை அலசின தண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி டூ டைம்ஸ் சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்மளுக்கு பாயில் ஆனதுக்கு பின்னால் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காயை அது கூட சேர்த்துடலாம். சொரக்காய் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு பின்னால் இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ சொரக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உப்பு போட்டனால அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ குக்கரை மூடிட்டு அது மேலே வெயிட் சேர்த்துடலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கு பின்னால் நம்ம கேஸ் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆயில் எல்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா குருமா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அதில் ஒன்று ரெண்டாக மல்லி இலையை பிச்சு தூவிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டி அண்ட் எம்மியான சொரக்காய் குருமா ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் White Rose Journey subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல்
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வரட்டா.